கடவுளின் கிருபையினாலும் என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் சுகசேமத்தோடு வாழ்ந்திருக்கணும்ப்ப.
மாமா கண்ணபிரான் அருளினாலும் உங்களை போல் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தினாலும் நான் பெருமையோடு வந்திருப்பேன்.
ஆமா, ஆசீர்வாதத்தாலும்
இங்க வந்த காரணம் என்னவோ?
ஏன் வந்தேன் என்று கேட்கிறாயா?
ம்
உன்னுடைய பெரிய தந்தை இருக்கிறாரே தர்மநத்தர், அவரை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன்ப்ப.
உட்காருங்கப்பா, உட்காருங்க. என்ன குலத்தில் உயர்ந்த குலம் பிராமணர் குலம். அந்த பிராமணர் குலத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை எப்போதும் நம்மளை காக்கும் இல்லையம்மா? பெரியோர்களை வணங்குவது சிறியவர்களுக்கு இருக்கணும். நான் சிறியவன் என்ன ரைட். இங்க வந்த காரணம் யாதோ?
உன்னுடைய பெரிய தந்தையை பார்த்து விட்டு போகலான்னு வந்திருக்கேன். வழி விட்டா உக்கார்ப்பா.
இல்லை உட்காரலாமா? என்ன சொல்றீங்க?
உன் தந்தையை பார்க்க வேண்டும் வந்திருக்கிறப்பா.
என் தந்தையை பெரியதானா தர்மராஜா?
ஆமா, அவரை தான் பார்க்கணும்னு வந்திருக்கிறேன்.
தர்மராஜா பார்க்கணுமா? அவர் இங்க இல்லையே,
எங்கப்ப
பண்டகசாலையில் இருக்காரு உள்ளர.
வழி விட்டியானா சென்று பார்த்துட்டு வந்துடுறேன்.
இன்றைய தினம் பார்க்க முடியாது, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வந்து பாருங்க.
ஏப்ப என்னுடைய தினம்தான் பார்த்தே தீர வேண்டும்.
இல்லை, இன்றைய தினம் பார்க்க முடியாது,
என்ற தினம் பார்க்காமல் போக முடியாதுப்ப.
நாளைக்கு பார்த்துக்கலாம்.
என்று நாம பார்க்கணும்.
இல்லை இல்லை சுவாமி, இன்று பெரிய பிதா என்னுடைய அடக்கலத்தில் இருக்கிறார், என்றைக்கு பார்க்க முடியாது. நாளைக்கு சவகாசமாக வாங்க, ரெண்டு பேரும் நீயும் பெரிய பிதா மனம் விட்டு பேசுங்க.
உன் தந்தை இருக்கட்டும், இன்றே பார்த்தாகணும்ப்பா. நானு
முடியாதுன்னு சொல்றேன், போயிடுங்க. ஏன் வீண் வார்த்தை?
கொஞ்சம் மனது வச்சியானா நான் போயிட்டு பார்த்துட்டு உடனே போயிடுவேன்.
ஐயா என்னடா சொன்னிய? என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
வாங்கி தோட்டத்துக்கு கொடுத்தா வழி விட்டுடுமா?
ஆமா, சின்ன பிள்ளை
சின்ன பிள்ளை ஏதாவது கடையில் போய் தின்பண்டம் தின்பண்டம் வாங்கியாந்து கொடுத்தா குழந்தை வழி விட்டுரும் அப்படின்னு சொன்னேன்.
டேய் ஏண்டா
அங்கே போய் பொறி உருண்டை வாங்கியாரு ரெண்டு பாக்கெட்டு
அவனுக்கு என்ன தெரியும் என்று நினைத்து உன்னிடம் கூறினேன் நான்.
பொறி உருண்டை தானே? இந்த சும்மா பேசாத. ஒரு நாள் ஆகுது அர்ஜென்ட் பட்ட வீட்டுக்கு சொல்ல மாட்டேன், ஃபோன் பண்ணி பெரோட்டு வாய் சுட்டு தண்ணி வைக்க சொல்லிக்கிறேன். அதான் சும்மா.
ஐட்டமா
ஓ ஐரே
என்னப்பா?
உங்க உங்க ஆத்துக்காரி அம்மா இருக்காங்களா?
ஆ ஆமா.
உங்க ஆத்துக்காரி அம்மா, உங்க ஆத்துக்காரி அம்மா சட்டியில் போட்டு கிண்டாங்க பாரு, இந்த பொரியும் வெள்ளத்தையும்.
என்னடா சொன்ன ஆத்துக்காரி? எத்த அட பாவி, டேய் சட்டியில போட்டு கிண்ணாளா?
ஓ உங்க ஆத்துக்காரி சட்டியில நல்லதா? டேய் என்ன செல்கிறீங்க?
ரொம்ப ஐட்டமா கிண்டுற பொறி முடியாது.
ஐயர்ட்டம்மா தான் கிண்டுனாங்க கிண்டி.
டேய் அவளுக்கு இதெல்லாம் செய்ய தெரியாதுடா.
இல்லை இல்லை, ஏன் என்ன செய்வாங்க பண்ணா?
ஏய் அதெல்லாம் செய்ய தெரியாது.
இல்லை ஒருவேளை அது செய்வாங்களா?
டேய் ஏண்டா தகாத வேலையிலே சொல்லிக் கொண்டிருக்கிய?
ஈச ஈச
நாங்க உண்ணக்கூடிய பொருளாடாது.
சரி ஐயரா, அதானே அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, பன்னிக்கறி தான் சாப்பிடுவீங்க.
ஏய் அட ஆச்சாரம் பிடிச்சவனே, எதை எடுத்தாலும் அபசகனமாக பேசுவதே பெரிய வேலையா போச்சு உனக்கு.
ஆ இந்த வருமா ஞாயிற்றுக்கிழமை கூத்தாடணும், கூத்தாட்டுங்கிறது போனோம். மார்க்கெட்டாண்ட பார்த்தா இந்த ஆள் அங்கே தான் போய் நிற்கிறான். என்னடா செவ செவனுக்கு பார்த்தா எனக்கு வார்கரியாக எடுத்து இடையில வைங்கன்றான் அந்த ஆள். சொன்னியா இல்லையா?
டேய் அட பாவி, அதையெல்லாம் நாங்கள் உண்பதல்ல.
ஓ என்னதான் சொல்றீங்க அப்போ?
அதை பார்க்க
வயிற்றுக்கு என்னதான் சொல்றீங்க?
டேய் நீ கேட்கக்கூடிய கேள்வியை பார்த்தா எதை தின்றேன்னு சொல்ற மாதிரி வருதப்பா.
ஆ இல்லை ஐயா, என்னதான் சாப்பிட்றேன்னா பச்சாமுதா?
ஏ டேய் பச்சரிசி,
ஏ கண்ணு,
ஆ ஆ பிஏ
பருப்பு, நெய். அட பாவி, பச்சரிசியும் பருப்பு நெய்யும் சாப்பிடுறேன்னு சொல்றேன், அதுல
இல்லைங்க, பருப்போ பசு நெய்,
அதையாடா சாப்பிடுவாங்க.
ஏன்டா அடுத்து ஒரு வார்த்தை கொண்டு வந்து வைக்கிற?
பசு நெய் அக்மார்க்கு நெய்.
ஆமா.
சரி இந்த குழந்தையாட கொடுத்துட்டு வந்த வேலையை நம்ம பார்க்கணும்.
ஏ
பக்குவமாக கொடுத்து லைன் பண்ணு.
ஏ
மகள்கார். ஆ ரைட்டு.
அடே அபிமன்யு,
நீங்க நிக்காதீங்க, உட்காரு. ஏன்னா பெரியவர் நிக்க கூடாது.
ஆமா ஆமா சொல்லு ஐயா.
சொல்லுங்க,
உனக்கு உண்பதற்கென்று ஒரு பொருள் வாங்கி வைக்கிறேன்பா, வாங்கி.
ஆ என்ன பொருள்?
உங்க ரெண்டு பேருமே ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க. எவ்வளோ காலமாக ஏறக்குறைய ஒரு இருபது வருஷமா என்ன கொடுக்குற நீ? நீ இப்போ ஒரு மூணு வருஷமா இருக்கிற.
யாரியா?
இது வரலாம் ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பீங்களா ரெண்டு பேரும்? பொறி இரு இரு வரேன்.
நீ எல்லாம் ஏ
பொறி உண்டு யாரோ ஓசியில் வாங்கியாந்து உள்ளே போட்டு போட்டாங்க. அதை எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுனா எப்படி அது அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா
டேய்
அங்க போய் கேட்டு தானுங்கிறேன், கேட்டு தானுங்கிறேன், கேட்டு தானுங்கிறேன், சொன்னதில் கேட்டு தானுங்கிறேன், கேட்டு தானுங்கிறேன்.
அட பாவி, டேய் சொல்ற சொல்லுடா.
நீ எத்தனை வருஷம்?
நான் மூணு வருஷமா இருக்கிறேன், நீ இருபது வருஷமா இருக்க.
நான் எத்தனை வருஷம்? இருபது வருஷமா இருக்கிறேன்னு சொல்றாரு.
ஆமா
இவரா ஒரு தான் நம்ம தான் இருக்கிறோம்.
ஆமா.
இந்த ஊர்ல வந்ததுல இருந்து எவ்வளவு தெரியுமா?
ஏ
ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் வருமானம்.
ஏ
இன்னும் ஒரு ஸ்ட்ராங் முட்டாய் வாங்கி கொடுக்குறேன்.
ஏண்டா அவர் பெருமையை அவர்
ஆ
இல்லப்பா,
பேசுகிறார்,
ஆ
அவ்வளோ துல்லியமாக கணக்கு போட்டு சொல்றீங்க, என்ன சமாச்சாரம்?
நம் பெருமை நாம் பேச வேண்டியதான்.
அல்ல
ஏதோ வரத்த வாயில அடிச்சு விட்டு போடுறியா?
சரி, வரவஞ்சரி மட்டும் ஐயாயிரங்க.
எப்படி அது அர்த்தம்? ஏம்பா
மற்றது நீங்க கூட ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்
எத்தனை டீப்பா வாங்கி கொடுத்தாரு? ஐயாயிரம் ரூபாய்.
இதெல்லாமா இதெல்லாமா கேட்டுக்கிறேன் உங்களை நான்.
இல்லை. எங்களை எங்களை சொல்ற எங்களை சொல்ற அவங்க கேட்டுக்கிறாங்களா? என்ன என்ன பார்த்தா என்ன ஐயா?
டேய் ஏண்டா என்னடா இவ்வளவு கோபம் வருகிறது உனக்கு?
ஓ என்னங்க
மாற தட்டி தட்டி பேசுற பாட்டு.
வயிற்று ஐயோ பாக்கடா ஓ வயிற்று ஆகுது.
ஏய்
பாரு, இதுக்கு மேல எதுனா சொன்ன மார்காலுக்கு மார்கால கட்டி நடக்கிறதே வேற.
ஏய்
அதுக்கப்புறம் ஆ ஓ
என்ன டேய் அவன் கட்டுறானே கட்டலையோ, நீ கட்டிவிடு போலுக்குதப்பா.
கட்டலையோ இல்லை ரெடியா வச்சுங்கிற.
தயாரா?
இது காலை காட்டுறது.
ஏய் டேய் சொல்லாத
இது
பெரியவார் போக முடியுமா முடியாதா?
சொல்லாதே, சென்று பார்த்து விட்டு போய்விடுகிறேன் அப்ப.
ஏங்க
சற்று வழிவிடு ராஜா.
என்னது?
ராஜா ஐயோ ஐயோ
அட
டேய்
இப்பதான் நம்மள சனி முடிக்கிறான்.
என்னடா இது?
டாய் பாப்பா,
டேய் டேய்
ஒரு கை பாப்பா.
அட ஜாதி கட்டி வந்து தித்தாய பாப்பார பயலே. ஜாதி கட்டி வந்து தித்தாயே. அட ஜாதி கட்டி, அட மானம் கட்டி, நீ ஈனம் கட்டி, அட ஞானம் கட்டி, அட ஜாதி கட்டி வந்து தித்தாய பாப்பார பயலே. உன் சமத்தை எல்லாம் வெகுமதூரியே. உன் சமத்தை எல்லாம் வெகுமதூரியே. உன் சமத்தை எல்லாம், சமத்தை எல்லாம், சமத்தை எல்லாம், சமத்தை எல்லாம் வெகுமதூரியே. அட ஈன கட்டு, அட மான கட்டு, அட ஈன கட்டு, அட மான கட்டு, அட ஞான கட்டு, அட ஜாதி கட்டு வந்து தித்தாய பாப்பார பயலே. அட வாதியாகும், அட வாதியாகவே வந்து என்கிறா. அட வாதையாகவே வந்து என்கிறேன். அட வாதையாகவே, வாதியாகவே, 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 வாதியாகவே வந்த என் குலம்.
வேண்டாம் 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 டேய் வேண்டாம் டேய் வேண்டாம் டேய் வேண்டாம் டேய். பெரியோர் என்று பாராது மரியாதை குறைவான வார்த்தையை பேசி அடிக்கிற நல்லா இருக்குதாடா டேய்.
சீச்சி இந்த அட சீச்சி இந்த பழம் புளிக்கும் இனிமேல் இருந்தால் உதைகளுக்கும். ஐரா ஓ ஐரா, ஓ ஐரா ஓ ஐரா.
டேய் தோல் மேல டேய் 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 அட பாவி, ஏண்டா ஏ தோல் மேல துண்டு எடுத்து நீ இடுப்புல கட்டிக்கின்னு என்னடா பேசுறடே?
ஆ ஆ இன்னும் கொஞ்ச நேரம்.
அவ அடிக்கிற வேணாம், அவர் உயர்ந்த குலத்தில் பிறந்தவராயிற்று, அவர் அடிக்க வேணான்னு ஒரு வார்த்தை சொல்லாம என்னடா பேசுகிற, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ அடிக்குவானா அடிக்குவானா?
பெரியவா அவர் அடிக்காதே அப்படின்னு சொல்லணும்.
பெரியவான்னா எனக்கு வைக்கத்தானே ஏழையில் உனக்கு வைக்கிறாங்க,
ஏய் டேய்
இல்லை உனக்கு வைக்கத்தானே எனக்கு வைக்கிறாங்க.
சென்றதிலேயே குறியா இருக்கடா.
பெரியவங்க சின்னவங்க நான் பார்த்துக்கிறாங்க.
டேய் சென்றதிலேயே குறியாரு.
ஆ ஏம்மா நானும் சொக்காய் கேட்டுறேன் பாருங்க, இவரு உடம்பையும் பாருங்க. என்னம்மா மழை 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 மழைங்கிறான் ஆளு.
ஏண்டா டேய் நீ நல்லா காப்பி அடிச்சு தின்னுவ, எங்களால் என்ன சும்மா என்னது?
ஓ ஆமா, படி அரிசி படி அரிசி பொங்கி வச்சிடுறாங்க. மிளகு இன்னும் பச்சை முது எல்லாம் போட்டு பொங்கி வச்சுட்டு உடனே இவாள் வந்து உக்காந்துட்டு என்ன செய்யறாங்க, நல்லா வச்சு கால் இடுப்புல கட்டுண்டு
இல்ல டேய் டேய் டேய், பாரத பக்கம் என்ன வாங்க சொன்னேன்? இந்த ருத்ராட்சம் வாங்கினியா? வா வாங்கு வாங்கு.
பாக்குறேன் இருங்க. பசங்க.